வீராவும் மாறனும் குடிசையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மிச்சர் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மாறன் கேட்குறாங்க. இல்லை சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வராங்க. குடிசை பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வள்ளியையும் பின்னாடி வந்துட்டு என்னென்னா ஏதோ தேடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ உன் மருமகன் வந்துட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சானே என்னாச்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதான் அவனுக்கு வந்துட்டு தெரிஞ்ச ஆறு வயசுலேருந்தே தெரிஞ்ச வந்து ஜவுளி கடை பிஸ்னஸ் இருக்குது, அதை விட்டுட்டு இந்த பிரியாணி கடை பானிபூரி கடைன்னு போட்டால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சும்மா வந்துட்டு ச சவால் விட்டால் மட்டும் பத்தாது, அதை வந்துட்டு சவால் விட்டவங்க எல்லாருமே வந்துட்டு ஜெயிச்சதா அர்த்தம் கிடையாது. ஜெயிக்கணும்னா அதில் வந்துட்டு விடாமுயற்சி வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து அங்கேருந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்துட்டு இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் நினச்சிட்டு இருக்காங்க. மாமா என்ன சொல்லிட்டு போகிறாரு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து மாறன்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்கிறதுக்கு பதிலாக வந்துட்டு இந்த மாதிரி ஜாடமாடையாக சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிறாங்க. அது இல்லை, அவர் உனக்கு தெரிஞ்ச ஜ ஜவுளிக்கடை பிஸ்னஸே பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. உடனே நம்ம மாறன் அப்படி நினச்சி பார்க்குறாங்க. ராமச்சந்திரன் சொன்னதை ஆறு வயசுலேருந்தே ஜவுளி கடையில் தான் நிற்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச இதை செய்யாமல் பானிபூரி கடை ப பிரியாணி கடைன்னு போட்டுக்கிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ராமச்சந்திரன் சொல்கிறத இவன் நினச்சி பார்க்குறாங்க. அட ஆமாம், இதை விட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச ஜ ஜவுளி விட்டுட்டு நானும் இந்த பானிபூரி கடை பிரியாணி கடைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு, எனக்கு தோணாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரா நம்ம மாறன் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு முன்னேறி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. நீ என் கூட இருக்கல செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறனும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்க. Thank you.